கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் எழுதும்போது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த வசனம் என்ன போட்டுருக்காங்க, எல்லாத்துக்கும் பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா ஒரு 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 குதிரை இருக்குன்னா, ஒரு குதிரை, ஒரு தேச குதிரைப்படை இருக்குன்னா, அந்த குதிரைப்படையை அவங்க ஆயத்தப்படுத்துறாங்க யுத்தத்துக்கு. அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து, நல்லா ஓடுறதுக்கு பயிற்சி கொடுத்து, எல்லாமே அதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. எல்லாம் எப்படி அது யுத்தத்துக்கு, அதுக்கு குதிரையை வந்து யுத்தத்துக்கு அந்த வீரர்கள் எதிர்த்து வரும்போது பயப்படாமல் முன்னோக்கி போறதுக்கு அவ்வளோ பயிற்சி கொடுக்குறாங்க, கொண்டு பயிற்சி கொடுக்குறாங்க. ஆனால் அது யுத்தத்துக்கு போகுது. ஒரு தேசத்தோட யுத்தத்துக்கு போகும்போது அந்த யுத்தத்தின் ஜெயம் வந்து கர்த்தர் கருத்துல இருக்குது. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வேலை காரியங்களா இருக்கட்டும், எந்த ஒரு காரியத்துக்குமே நம்ம செய்ய வேண்டிய முழு ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறான்னா அவன் கால் தெரிஞ்சு படிக்கிறது, டியூஷன் போடணுமா, என்னென்ன படிக்கணும், அதான் அவன் முழுசாக படிக்கிறான். ஆனால் அதெல்லாம் அது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர்றதோ, காலேஜ் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றதோ, இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வரானோ, இல்லை எல்லாம் அது கர்த்தர் கருத்துல இருக்கு. அந்த ஃபைன் ஃபினிஷிங் கற்றுக் கொடுக்குறான். ஆனால் நீ பண்ண வேண்டியதை நம்ம பண்ணிதான் ஆகணும். நம்ம பண்ண வேண்டிய ஆயத்தை நம்ம பண்ணிதான் ஆகணும். எல்லா காரியத்திலையுமே எதுலேயுமே ஒரு காரியம் வேணும், நமக்கு ஆயத்தம் ஆகணும். இந்த ஒரு ஒரு எல்லா காரியத்துக்குமே ஒரு அந்த பைபிள்லேயே பார்த்தீங்கன்னா, லாசருவை குறித்து அவர் இயேசு கிறிஸ்து வெளியே வான்னு சொல்லும்போது கல்லை புரட்ட சொல்லுவார். கல்லை யார்ட்ட சொல்லுவார்? மனுஷன் தான் புரட்டுறான். ஆனால் வெளியே கொண்டு வந்து கர்த்தருடைய வார்த்தை அவனை எழுப்பி கொண்டு வந்துச்சு. நம்ம காரியத்தை நம்ம செய்வோம், நம்ம காரியத்தை நம்ம ஆயத்தமாகும். அது ஒரு உலக ரீதியான வேலை காரியங்களாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், வியாதியாக இருந்தால் அதுக்கு என்ன பார்க்கணுமோ, என்னென்ன காரியங்கள் உண்டோ நம்ம உலக ரீதியாக நம்ம செய்கிறோம். நமக்குன்னு ஒரு லிமிட் உண்டு, அதுக்கு மேலே உள்ள செய்ய முடியாது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய, நம்ம வீட்டில் சும்மா இருந்துட்டு நம்ம ஒரு எக்ஸாம் போகணும், படிக்க மாட்டேன், தூங்கிட்டு இருப்பேன், காலையில் எழுந்திரிச்சு எக்ஸாம் அட்டன் பண்ணுவேன், எனக்கு ஏதோ பாஸ் ஆகணும்னா அது கர்த்தர் செய்வார். நம்ம செய்ய வேண்டியது செய்யணும், காரியத்தை கர்த்தர் செய்வார். குதிரை எத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆனால் ஜெயம் கொடுக்க கர்த்தர் தான். நம்ம மேல் நம்பிக்கை வந்துடக்கூடாது. சிலவங்க அதிக கான்ஃபிடென்ட்ல நான் அதிக திறமை, என்னுடைய திறமையால கிடைச்சி, இந்த என்னுடைய திறமைன்னு வந்துட்டுனாலும் அது கர்த்தருக்கு விரோதமான வார்த்தையாயிரும். நான் முயற்சி செய்கிறேன், கர்த்தருடைய கரத்தில் கொடுத்துருக்கேன், கர்த்தர் வாக்கியம் பண்ணுவார். இந்த மனநிலையோடு நம்ம போவோம். இந்த உலகத்தில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகும். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்த கர்த்தர் நம்ம பயன்படுத்துவாராக. ஆமென்.